ஒரு காலத்துல மருதம் அப்படிங்கிற சின்ன ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமம் பசுமையான வயல்களாலையும் சின்னஞ்சிறு நதியாலையும் சூழப்பட்டிருந்துச்சு. கிராமத்துக்கு பக்கத்துல பேசும் பள்ளத்தாக்கு அப்படின்னு அழைக்கப்படுகின்ற ஒரு இடமும் இருந்துச்சு. அங்க போனா இரவுல யாரோ பிசாசு போல பேசுற ஒலி ஒண்ணு கேட்கும். குழந்தைகள் எல்லாம் அங்க போகவே பயந்தாங்க. ஆனா ஒரு நாள் தைரியமான சிறுவன் கவியும் அவனோட தோழி மீனாவும் அங்க போக முடிவு செஞ்சாங்க. நாம உண்மையில யார் தான் பேசுறாங்க அப்படின்னு பாத்துடலாம் வா அப்படின்னு சொன்னான் கவி. அவங்க இரவு நேரத்துல விளக்கோட அந்த பள்ளத்தாக்குக்கு போனாங்க. அங்க நிழல்கள் அசைஞ்சிச்சு, காற்று வீசிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஹா ஹா ஹா, யார் நீங்க அப்படின்னு ஒரு சத்தம் வந்துச்சு. மீனாவும் கவியும் பதறி போயிட்டாங்க. விளக்க சுத்தி வச்சு பார்த்தப்போ கல் மேல சுருண்டு கிடக்கிற ஒரு பெரிய பச்சை பாம்பு ஒண்ணு தெரிஞ்சிச்சு. ஆனா அது பயங்கரமானதா இல்ல, அது மெதுவா பேசவும் ஆரம்பிச்சிச்சு. நான் பாம்பு, என் பேர் நாகு, நான் இந்த பள்ளத்தாக்க காப்பாத்துற காவலன். பல வருடங்களுக்கு முன்னாடி இங்க மக்கள் பொக்கிஷத்தை புதைச்சாங்க. அதை தீயவர்கள் திருடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னுச்சு. கவி ஆச்சரியப்பட்டான். நாங்களும் நல்லவங்க தான், உனக்கு உதவ தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னான். நாகு புன்னகையோட, அப்போ நீங்க இத காப்பாத்தியே ஆகணும். நாளைக்கு சூரியன் உதிக்கும் போது இந்த பொக்கிஷத்தை கிராமத்தோட ஆலயத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னுச்சு. அடுத்த நாள் காலையில கவி மீனா ரெண்டு பேரும் கிராம மக்களோட சேர்ந்து பள்ளத்தாக்குக்கு வந்தாங்க. அங்க ஒரு சிறிய பெட்டி ஒண்ணு இருந்துச்சு. அந்த பெட்டியில பொண்ணோ புதையலோ எதுவும் இல்ல. பழைய எழுத்துக்கள் மட்டும்தான் அதுல இருந்துச்சு. அந்த எழுத்துக்கள் கிராமத்தோட வரலாறு மரபை பத்தி எழுதப்பட்டிருந்துச்சு. பாம்பு அதை பாதுகாக்கிறதுக்கு மட்டுமே அங்க இருந்துச்சு. அந்த நாள்ல இருந்து அந்த இடம் நாகு பள்ளத்தாக்கு அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, நம்மள பயமுறுத்துற எல்லாமே தீயது கிடையாது. சில நேரம் அது நன்மையை பாதுகாக்கிறதுக்காகவும் இருக்கலாம்.